ஒன்பது மணிக்கு கிளம்புற வீட்டு விட்டு கிளம்பி அப்படியே விருதாச்சலம்.
ஆ.
அதாவது பக்கத்துல கிராமத்துல திருவிழா இருந்தா திருவிழா பேரா இருக்கணும்.
நல்லா இருக்கு.
கொடுக்குற பொருளும் நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கணும், அதே போதும்.
ம்.
அதுதான் நம்ம கிடைக்குங்க. நம்மகிட்ட கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, தினை அரிசி, வரகு, சாமை, இது அந்த அனைத்து வகையான சிறுதானியங்கள் எல்லாமே கஞ்சியாவும் கிடைக்கும், பாயாசமாவும் கொடுப்போம்.
ம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ரெடி பண்ணி
நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டா எனக்கு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு எந்த இடத்துல வேணும்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க ஐயா. சிறப்பான முறையில, சுகாதார முறையில கொடுப்போம். எந்த ஒரு கலப்படம் இல்லாத பொருட்களை தான் கொண்டு வந்து நம்ம கொடுப்போங்க ஐயா.
ம்.
எந்த ஒரு இதுவும் இருக்காது, நல்லா இருக்கும் எல்லா பொருளுக்குமே. அந்த நம்மகிட்ட பாருங்க, இப்ப குதிரைவாலி அரிசி இருக்கு, அஹ் சிறுதானியத்துல குதிரைவாலி அரிசி வச்சிருக்கேன், சுக்குப்பால் இருக்கு, பாதாம் பால் இருக்கு, சூடா டீ இருக்கு, சுக்கு தண்ணி இருக்கு, தூதுவளை சூப்பு இருக்கு, ஆவாரம்பு சூப்பு, இது எல்லாமே நம்மகிட்ட ரெகுலரா கிடைக்கக்கூடிய பொருளுங்க ஐயா.
எல்லாமே இதில் போட்டிருக்க ப்ரைஸ் தானே?
எல்லாமே ஆமா, இதுல இருக்கிற அத்தனையுமே கிடைக்கும். தாமரை கிழங்கு சூப்பு இருதயத்துக்கு நல்லது, கல்லீரல், முன்னீரல் எல்லாத்துக்குமே நல்லது.
ஆமாம், நீங்களாம் ஒரு வேலையை பண்ணி சாப்பிடுவோம்.
இதெல்லாம் நம்மகிட்ட நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்ம தயார் பண்ணி எங்க சொல்றீங்களா கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து கலப்படம் இல்லாத உணவுகளா தரணும் ஒரு எங்களுக்கு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் கொடுக்குறது அப்படிதான் ஏன் கொடுத்துட்டு இருக்கோம். டீயில கூட அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது விருதாச்சலம் இல்லாமல் சரௌண்டிங் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும்.
விருதாயெல்லாம் எந்த பக்கத்துல எங்க கேட்டாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி கொண்டு தரோம். ஆமா, ஐம்பது கிலோமீட்டர் நீங்க எவ்வளவு தூரம் கேட்டாலும் கொண்டு வந்து கொடுக்க ரெடிங்க, கொண்டு வந்து கொடுப்போம்.
சரி, ஓகேண்ணா.
அதே போல முக்குனி பாயாசம் கேட்டீங்கன்னா கொடுக்கலாம்.
ம்.
முக்குனி பாயாசம்னா மாப்பழா வாழை இது சேர்ந்து வந்த பாயாசம் உங்களுக்கு கொடுக்கலாம். சிறப்பான முறையில நேச்சுரலா.
தேங்க்ஸ்ண்ணா.
வாழ்க வளமுடன். நன்றி.
ஆ, குடிக்கிறது எப்படி நல்லா இருக்கு. ஆமாம்,
அவர் வந்து எல்லாத்துக்கும் அந்த இயற்கை முறையில சிறப்பாக பண்ணிட்டு இருக்காருன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த இதுக்காக பண்ணுறது தான். இதில் நம்ம
மக்களின் ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கு. அதான் சொல்றேன்,
நல்லா இருக்கு.
இன்னைய காலகட்டங்கள்ல வந்து
தன் நலன் கருதா பிறர் நலன் கருதும் சிறப்பு மிக்கவர். அவ்வளவுதான் ஒரே வரி.
அதாவது இன்னை இன்னைய காலங்கள்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்கானிக் தான் தேவை. ஏன்னா எல்லாம் கலப்பட உணவுகள் ஆகி போச்சு. இப்ப இந்த சிறுதானியங்கள் வந்து.
இது சாப்பிட்டாலே பாதி.